நம்ம ஐயா பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு சிவலிங்கம் வந்து அதாவது மருத்தக்குடியாக இருந்திருக்கு இந்த இடம். அதாவது இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு வய பகுதியாக இருக்குது, வயல்காடாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு சிவலிங்கம் வந்து ஒரு இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஐயா சொல்லியிருந்தாரு. அதை தான் இன்றைக்கி நம்ம ஐயா கூட வந்து வெகு தூரம் பார்க்க வந்திருக்கோம். ஓகே, ரொம்ப ஒரு பழமையான காலத்தில் இங்கே வந்து வீடுகள்லாம் நிறையா இருந்ததாக சொல்கிறாங்க. இங்கே வந்து பழைய பழைய காசுகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன சிறு சிலைகளாக இருக்கட்டும், அங்கங்கே நந்திகள்லாம் இந்த மாதிரி இருக்குதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம அதை போய் பார்ப்போம். நம்ம ஐயா கிட்ட. வந்துடுவீங்களா? ஏன் நான் வந்துடுவேன் ஐயா.
செருப்பு போடக்கூடாதுங்க இங்கெல்லாம். நீங்கள் போயிட்டீங்க.
ஏன் அப்படி இருக்கு? ஒரு ஒரு எவ்வளோ அழகாக வடிச்சிருக்கிறாங்க நந்தி சிவலிங்கத்தோட.
ம்
இது ஒரு அழகான ஒரு சின்னோண்டு நந்தி. இது அப்பையிலேருந்து வச்சதுங்களா ஐயா, இல்லை
நந்தி இல்லை, இது இப்போ அது ரீசெண்டாக வாங்கி வச்சது.
வாங்கி வச்சிருக்கிறாங்க?
அது இது மட்டும்தான் இருந்துச்சு.
பாருங்க, நம்ம வந்து பெருசாக வணங்கக்கூடிய ஒரு கடவுள் நந்தி வந்து பார்த்தீங்கன்னா வயப்பகுதியில் நடுவில் வணங்கி இருந்தாங்கன்னா நமக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கு எதிர்ப்புறமே பார்த்தீங்கன்னா மிக அழகான ஒரு தாமரை குளம். ஸோ அது ஒரு ஒரு அமைப்போடு இருந்திருக்கு. இங்கே வீடுகள் இருந்ததுக்கான ஒரு சாட்சி தான் அந்த சிவலிங்கம்.
இது பாருங்க இதெல்லாம்.
அதான் ஒரு நல்ல ஒரு அந்த எண்கோண வடிவுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த எண்கோண வடிவோட பார்த்தீங்கன்னா அந்த அந்த எண்கோண வடிவம் இந்த எட்டு எட்டு திக்கும் இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த எண்கோண வடிவோட பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு.
ம்
அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. உள்ளே வந்து ஒரு சிவலிங்கம் வந்து என்ன அமைப்போட ஒரு இருக்குமோ அதே அமைப்போட அவ்வளோ அழகாக இருந்திருக்கு. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா பெரும் அளவில் இது இது என்னதுங்க இது?
ம் இது சும்மா சமீபத்துக்கு ஊனியிருக்காங்க. இன்னொரு இதோ இதோ இருந்துச்சு, அதெல்லாம் போகணும். இந்த கற்கள் அந்த இந்த ஒரு இது இருந்துச்சு. அந்த தலையோட தலைப்பகுதி தலைப்பகுதி
நம்மளும் ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்குறோம். இதோட தலைப்பகுதியா? இந்த சிலையோட தலைப்பகுதி மட்டும்.
இந்த ஒரு சிலையோட தலைப்பகுதி மட்டும் இருந்துச்சு, இது இருந்துச்சு.
இது வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய அளவில் செய்யப்பட்ட ஒரு கோயிலுக்கானதாக தான் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அவ்வளோ ஒரு தத்ரூபமாக பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருக்காங்க. இதோட இதோட அமைப்புகளை பாருங்கள் எவ்வளோ அழகாக. ஏன்னா ஒரு நார்மலாக வைக்கக்கூடிய ஒரு நந்திக்கு அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. எவ்வளோ ஒரு அற்புதமாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். பார்க்கவே ஒரு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம முதன்மையாக வணங்கக்கூடிய கடவுள், அதனால தான் நான் வந்து இவ்வளோ கஷ்டம்.
முதன்மையாக
சிவலிங்கம் எல்லாரும் இதை தேடி தானே போயிட்டு இருக்கோம். அப்படி தே
இல்லை, இந்த இந்த பகுதியில் வயல் வந்து விவசாயம் பண்ணாலும் உடனே இங்கே சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு பண்ணுறாங்க.
ம்
ஆனால் அது வந்து ஒரு செட்டு போடுவோன்னா போடலாம், அப்புறம் போடலாம், அப்புறம் போடலாம், அப்படியே விட்டுறாங்க.
ம்
மிகப்பெரிய லெவலில் இருக்குது. இந்த தலைப்பகுதி ரெண்டு இது இருந்துச்சு சின்னதாக, அது எங்கே இருக்குன்னு தெரியல.
ம் பழங்காலத்துது.
பழங்காலத்துக்கு
இது என்ன இருக்கும்? இது இது உட்கார்ற கல்லாக இருக்கும்.
அங்கேருந்து எடுத்து வந்திருப்பாங்க சிவன் கோயிலேருந்து.
செங்கல்லேருந்து
அங்கேருந்து இந்த அணைக்குச்சி போடுறது, இது அரைக்கிறது, இதுக்கு தானே இந்த கல் நிறையா மக்கள் வந்து எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
இந்த மாதிரி கோயில்லேருந்து எடுத்து வரப்பட்டது தான். ஏன்னா அந்த அதோட இது தெரியுது கொஞ்சமாவது, அந்த பழங்காலத்து கல் எப்படி இருக்கு. எவ்வளோ அழகாக பாருங்க. ஒரு தெப்பங்குளம் பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. எப்படியா இதுக்கு முன்னாடி தெப்பக்குளங்களா இது எப்போலேருந்து இருக்குது இந்த சிலை?
இந்த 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 வயல் பூரா வந்து வடிகால், ஒருத்தர் வயல் அது இது.
ஆ ஆ
அதனால் இந்த வடிகாலுக்காக இந்த ஒரு குளம் குட்டை.
இல்லை, ஒரு கோயில் அந்த ஒரு சிவலிங்கத்துக்கு ஏற்ற மாதிரியே ஒரு தாமரை குளத்தோட இருக்குது.
ம்
அதனால தான் நான் கேட்குறேன். ரொம்ப அமைப்பு அழகாக இருக்குது. ஏன்னா மற்ற வடிகால் குளங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம், வயலுக்கு நடுவில் எவ்வளோ ஒரு இதாக இருக்கும்.
ம்
இது பார்க்கவே ஒரு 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 அழகான ஒரு காட்சியை தருது. அதுவும் சிவலிங்கத்துக்கு எதிர்புறமே அப்படின்னு.
இந்த போகிறோம். இது இந்த பக்கம் சித்தாயல் கிராமம், ராயந்தூர், குணமங்கலம், கல்விராயம்பேட்டை எல்லாம் இது இது இப்படி இதுக்குள்ளே இதுக்குள்ளே இந்த ஊருக்குள்ளேயே ஒரு வட்டமாக இருக்கும்.
ம் இதுலேயே இருக்குது. இந்த ஊர் பேர் என்னங்க? இப்போ நம்ம நிற்கிறதுக்கு இடம் பேர் அப்படின்னா இங்கே வீடுகள் இருந்திருக்கா?
மரத்தக்குடி. அதான் ம இங்கே இந்த இந்த ஏரியாவிலே வீடு குடியிருந்திருக்காங்க.
இப்போ இல்லை.
இப்போ இல்லை.
ஆ எதனால யாருக்கும் காலி
மன்னர்கள் காலத்தில் அது எப்படி போனாங்க, ஏதோ ஆயிரத்தி குடிபெயர்ந்திருக்கலாம்.
குடிபெயர்ந்து போயிருக்கலாம். ஆனால் அதுக்கான தடயங்கள்லாம் இங்கே கிடைக்கிது.
ஆனால் ஊர் வந்து இன்னும் அந்த இதுலலாம் வந்து மரத்தக்குடின்னு தான் இருக்குது.
மரத்தக்குடின்னு தான் இருக்கு.
மரத்தக்குடி, மேட்டு மேட்டு குடி, அந்த இது மேட்டு தெரு.
ஓ இது இப்போ இதுக்கு என்ன விமர்சனம்? இப்போ யாரும் இதுக்கு வந்து செட்டு போடுற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
செட்டு போகிறத வந்து ஒருத்தர் வந்து சொன்னார், அந்த இதுலேருந்து சங்கர மடத்துலேருந்து வந்துட்டு அப்புறம் வந்து இன்னொரு வாட்டி உங்கள் ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு அப்புறம் போயிட்டாங்க.
சரிங்கய்யா. ம்
அதே மாதிரி இன்னொரு ஏரியாவில் ரெண்டு மூணு பேர் சொன்னேன், இது மாதிரி இருக்குது அப்படின்னு.
இந்த மாதிரியே இருக்குங்களா?
இது மாதிரியே இருக்குது, எல்லாம் போட்டு தரேன் போட்டு தரேன்னு சொல்லிட்டு அப்புறமேலு ஒரு இடத்துல செட்டு போட்டுருந்ததை செட்டை பிரிக்க வேண்டாம், அந்த கோயிலில் நாங்கள் கட்டி கொடுக்குறோம், க சிமெண்ட்டு கிமெண்ட்டு கல் எல்லாம் நாங்கள் கொண்டு வந்து கட்டுறோம் அப்படின்னாங்க.
ஆ
அதோட போயிட்டாங்க.
சொல்கிறாங்க.
இப்போ இது வந்து பார்த்துட்டு போனாங்க. இது வயல்காரவங்கெல்லாம் சேர்ந்து செய்யலாம்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு அப்படியே நான் அது அப்படியே
ஆனால் அந்த இடத்துலயே தான் இருக்குது.
இந்த இடத்துலையே தான் அப்போலேருந்தே அந்த இடத்துலேயே தான் இருக்குது.
யாரும் ஆசைக்கல. ஆனால் அதுக்கு அடியில் இதுக்கு இதுக்கு வந்து பீடெல்லாம்
சும்மா நாங்களாம் அந்த கல்லுக்குள்ள இந்த விவசாயியாக இருக்கிறவங்க முட்டுக்கிட்டு கொடுத்து இது பண்ணி வச்சது தான் தூக்கி வச்சது.
கொடுத்து அப்படியே சாயமான சாஞ்ச நிலையில இருக்கு.
ஆமாம்,
சரிங்க, எங்களால் முடிஞ்ச
என்ன இருந்தாலும் இந்த வேர் வரும்போது சாயுது இல்லை, இந்த மட்டமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் சாஞ்சு.
எங்களால் முடிஞ்சதை நாங்கள் இதுக்கு வந்து கூடிய விரைவில் வந்து பண்ண பார்க்குறோங்க.
சரி.
சரிங்களா?
ம்.
இந்த மாதிரி விஷயங்களை நமக்கு தெரிவித்ததுக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
இருக்கட்டும் ஐயா.